அந்த ஆனந்த அனுபவத்தோடு இருக்கும் பொழுது என்னன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் நம்மளை பாதிக்காது. எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவுமே நம்மளை ஒன்றும் பாதிக்காது. பிரச்சனையான சூழ்நிலைகள்லாம் நமக்கு வந்து ஆனந்தத்தை அதிகப்படுத்த தான் செய்யணும், ஆனந்தம் குறையாது. இப்போ அதே மாதிரி தான் ஒரு தடவை நாங்கள் வந்து ஒரு மலைப்பிரதேசம், அது இந்த அத்ரி மகரிஷி ஆசிரமம்னு சொல்லி சொல்லுவாங்க, கடனா நதி அத்ரி மகரிஷி ஆசிரமம்னு எல்லாம் சொல்லுவாங்க. திருநெல்வேலி மாவட்டம், இப்போ எந்த மாவட்டத்தில் இருக்கிறது தெரியல. அந்த இதுக்கு அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமத்துக்கு நாங்கள் ஒரு நண்பர்களாக போனோம், ஒரு பயணம் மாதிரி போனோம். அங்கே ஒரு கோயில் மாதிரி ஒன்று இருக்குது, அத்ரி மகரிஷி தங்கியிருந்த இடம்னு சொல்லி ஒரு கோயில் வச்சுருக்கிறாங்க. அதில் நாங்கள் தங்கியிருந்து ஒரு ஒரு வாரம் அங்கேருந்து தவம் பண்ணலான்னு சொல்லி போயிருந்தோம். இப்படி போகிற வழியில் வந்து ஒரு மலை பாதையில் வந்து ஒரு குகை மாதிரி இருந்தது. அந்த குகையை வந்து முஸ்லீம்கள்லாம் வந்து ஒரு தர்கா மாதிரி வச்சு அதை வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே உள்ளவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் சாமியார் ஒருத்தர் வருவார், அவர் இந்த இந்த குகையில் உட்காந்து தவம் பண்ணுவார்ன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கும் நாங்களும் தவம் பண்ணிகிட்டு இருக்கோம், அவரும் தவம் பண்ணுறாரு. அப்போ அவர் நாம் இருக்கிற காலம் நாங்கள் ஒரு ஒரு வாரம் ரெண்டு மூணு நாள் தான் இருப்போம். அந்த டைமில் அவர் வந்திருந்தாருன்னா நம்ம கொஞ்சம் பேசி உரையாடலாமேன்னு சொல்லி பேசி நினச்சிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் பேசிகிட்டு இருந்த அன்னைக்கே அவர் எங்களை தேடி ஓடி வந்துட்டார். இப்படி தவம் பண்ணுறவங்களாம் வந்திருக்காங்களான்னு சொல்லி கேள்விப்பட்டு அவர் நாங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டார். அப்போ அவர் எங்கிட்ட கேட்டார், நீங்கள் இரவு எப்போ படுப்பீங்கன்னு கேட்டார். இப்போ அந்த காலத்துலேருந்து செல்ஃபோனோ டிவி ஒன்றும் எல்லாம் கிடையாது, எல்லாம் சும்மா ரேடியோ மட்டும்தான் உண்டு, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் பெரிய பொழுதுபோக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு இரவு ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருவோம்னு சொல்லி. அப்போ அவருக்கு ரொம்ப ஆதங்கம், ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துறீங்களா, நாம் படுத்து தூங்கவே கூடாது, ராத்திரி முழுசும் விழிச்சிருக்கணும், ராத்திரி தான் நமக்கு சொந்தமான நேரம், நீங்கள் இரவு தூங்கவே கூடாது, இரவு முழுசும் விழிச்சிருந்து பாடுபடணும். சரி நீ கேட்டுக்கிட்டு இருந்த பிறகு அவர் போன பிறகு தூங்குமா வேண்டாம்னு சொல்லி யோசனை இருந்தது. பிறகு தூங்கிட்டோம். இப்படி அந்த மாதிரி என்ன சொன்னால் எங்கே பார்த்தாலும் என்ன சொன்னால் எதையோ அடையணும் எதையோ பண்ணணும்னு சொல்லி ஒரே தீவிரம், எல்லாம் ஒரு தீவிரவாதிகள் மாதிரி தான் போயிட்டு இருந்தோம். வயசும் ஏறிட்டு இருக்கு, ஆனால் எல்லா அனுபவங்கள் வருது, வந்தது வருது, வந்துட்டு போயிட்டே இருக்குது. அப்போ சரி ஏதோ நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம், ஆனால் பிடிச்சி நிற்க முடியல. அந்த நிற்க முடியாததான் அடையிறது ஒன்று ஈஸியாக தான் இருக்குது, பிடிச்சி நிற்க முடியல, அது ஒன்று தான் பிரச்சனைங்கிற மாதிரி அப்படியே ஏறுறதும் இறங்குறதுமா அப்படியே ஓடிட்டு இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பத்தி ஏழாவது வயசு ஆகிப்போச்சு. பதினெட்டு வயசு ஆரம்பித்தது நாற்பத்தி ஏழு வயசுக்கு வந்துட்டோம். இந்த கதை தான் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு நல்ல ஆனந்த அனுபவத்தை அடையிறதும், அப்புறம் ஆனந்த அனுபவத்தை விடுறதும், அப்புறம் அதுக்காக ஏங்குறதும் இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த நாற்பத்தேழாவது வயசில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரு எந்த ஆனந்த அனுபவத்தை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருந்தோமோ அந்த ஆனந்த அனுபவம் வந்து நிரந்தரமாக என் கூடயே உட்காந்துக்கிட்டு உன்னை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லி என்னை இப்படி ஒரே இப்படியே பிடிச்சிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆனந்தம் தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தரை வந்து வாழை வச்சு வெட்டுறோம், ஈட்டி வச்சு குத்துறோம். இப்போ அவர் ஒரு இரும்புல ஒரு கவசம் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழை வச்சு வெட்டினாலும் வாழை தான் தெரிச்சு ஓடிடும், ஈட்டி வச்சு குத்தினாலும் ஈட்டி தான் ஈட்டி தான் முறிஞ்சு ஓடிடும், அவர் ஒன்றுமே பண்ணாது. அந்த மாதிரி என்னென்னு சொன்னால் இந்த ஆனந்த அனுபவத்தோடு இருக்கும் பொழுது என்னென்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் நம்மளை பாதிக்காது. எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவுமே நம்மளை ஒன்றும் பாதிக்காது. இந்த சில அந்த காலத்தில் உள்ள சில தவம் பண்ணுற மாதிரி சில சினிமாக்களை காட்டுவாங்க. ஒருத்தர் தவம் பண்ணுவார், அவர் அந்த தவத்தை கம்பு க கலைக்கிறதுக்காக ஒருத்தர் அம்பு போடுவார். அந்த அம்பு வந்து அவர்கிட்ட போனோன்னு சொன்னால் மலராக சொரிஞ்சிரும், அவரை தைக்காது, அப்படி மலர் மாதிரி சொரிஞ்சிரும். அந்த மாதிரி தான் என்னென்னு சொன்னால், எந்த அனுபவம் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளோ மோசமான சூழ்நிலை வந்தாலும் சரி, எந்த மாதிரி இதாக இருந்தாலும் சரி, நம்மளை ஒன்றுமே பண்ணாது. பிரச்சனையான சூழ்நிலைகள்லாம் நமக்கு வந்து ஆனந்தத்தை அதிகப்படுத்த தான் செய்யணும், ஆனந்தம் குறையாது. ஆனந்தம் வந்து கூடிக்கிட்டே தான் போகிறதோடய குறையிற மாதிரி தெரில. அப்போ எனக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டது. சரி, நம்ம எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சிட்டோம். நண்பர்களை பார்த்தா நண்பர்கள் எல்லாருமே இதுதான் கரெக்டு, சரியான நல்லது தான் சொல்லி எல்லாரும் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ச நூல்களை படித்தாலும் நூல்களும் இதுகளுக்கு விரோதமாக எதுவுமே எங்கேயுமே எந்த செய்தியுமே கிடையாது. எல்லாருமே இதைத்தான் சிரேஷ்டமாக சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, அப்போ நம்ம எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சாச்சுங்கிற மாதிரி ஒரு நிலையில தான் அந்த அந்த ஆனந்த அனுபவத்தோடு இருக்கும்போது நான் எழுதின ஒரு நூல் எழுதினேன். அந்த நூலுக்கு பேர் தான் ஆன் அனுஷ்டான ஆன்மீகம்னு சொல்லி அந்த நூலுக்கு பேர். அது இப்போ ரெண்டு பார்ட்டாக இருக்குது. ஒன்று தியானம்னுட்டு, இன்னொன்று நீயே மெய்ப்பொருள்ங்கிற மாதிரி ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கிறோம். அது வந்து அந்த ஆனந்த அனுபவத்தில் இருக்கும் பொழுது எழுதின நூல் அது. பிறகு அந்த அனுபவம், ஆனந்த அனுபவம் மாத கணக்கில் ஆகி வருஷ கணக்கில் போகிற மாதிரி நீடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது. ஒரு ஆறு மாதம் கழிச்சதுக்கப்புறம் சில பிரச்சனைகள், பசி இருக்காது, ஏதோ உடம்புல ஏதோ நோய் இருக்கோ, ஒரு ஆரோக்கியம் இல்லையோங்கிற மாதிரி ஒரு ஒரு தன்மை இருந்துக்கிட்டே இருந்தது. சரி, இப்போ மெடிக்கல் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட் எல்லாமே நார்மலாக இருக்குது. சரி, என்ன பண்ணணும்னு தெரில. சரி, ஏதாவது ஹீலிங் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி பிராணி ஹீலிங் அந்த மாதிரி ஹீலிங் எல்லாம் போய் அந்த ஹீலர்ஸ்டெல்லாம் போய் ஹீல் பண்ணி பார்த்தோம். இப்போ அவங்க உடம்பெல்லாம் பார்த்துட்டு உடம்பெல்லாம் ஒரே எனர்ஜியாக இருக்குன்னாங்க. அது அவங்க சொல்லாமலே நமக்கே தெரியுது, உடம்பு முழுசும் எனர்ஜியாக தான் இருக்குங்கிறது தெரியுது. அப்போ பிறகு என்னாச்சுன்னு சொன்னால் இது நமக்கே தெரியுது, சரி நமக்கு வந்து ஒரு ஆனந்த அனுபவம் வந்திருக்கு, அதை நம்ம உடம்பால் தாங்க முடியல, இந்த ஆனந்த அனுபவத்திலேருந்து வெளியே வராத பட்சத்தில் இந்த உடம்பை காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ பிறகு மெல்ல மெல்ல என்ன அதுலேருந்து என்ன உடம்பை காப்பாற்றி ஆகணுங்கிற எண்ணமும் இருக்குது. உடம்பு போனால் போயிட்டு போட்டு நினச்சானா பரவாயில்ல, ஆனால் உடம்பு காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருந்ததுனால சரி அதுலேருந்து வெளியே வந்துடுவோம், அந்த ஆனந்த அனுபவத்துலேருந்து வெளியே வந்துடுவோம்னு சொல்லி பிறகு வெளியே வர்றதுக்காக முயற்சி பண்ணேன். நான் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் அந்த ஆனந்தம், ஏன்னா அது வந்து என்கிட்ட இருந்திருக்கு, இருந்து பழகுனதுனால எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் பழையபடி பழையபடி என்னையோட வந்து சேர்ந்துவிடும். அப்படியே அப்புறம் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே முயற்சி பண்ணி தான் பிறகு அதுலேருந்து வெளியே வந்து தரை இறங்கியாச்சு. இப்போ தரை இறங்கியாச்சு. இப்போ நம்ம இந்த ஆனந்த அனுபவம் கிடையாது, பரவச நிலைகள்லாம் நம்மகிட்ட கிடையாது, நம்ம ஒரு சாதாரண மனிதனாக ஆயாச்சு. ஒரு சின்ன பிரச்சனை கூட நம்மளை பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் ஒரு ஈட்டியை கண்டாலும் பயம் இல்லை, வாழை கண்டாலும் பயம் இல்லை. இப்போ நான் ஒரு குண்டூசியை கண்டால் கூட பயம் ஏற்படும். ஏன்னா நம்மகிட்ட கவசம் எதுவுமே இல்லை, எதுனாலும் நம்மளை பாதிச்சிடும். அப்போ நமக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத நிலைக்கு போயிட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு நல்லா இருக்கணும்னு நினச்சானா நமக்கு தெரிஞ்சது தியானங்கள் பண்ணணும், மனசை நல்லா வச்சுக்கிடணும், ஒரு ஆனந்த அனுபவத்துக்கு போகணும், இதான் நமக்கு தெரியும். இப்போ அதை நம்ம அந்த வந்ததையும் எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறது? நிம்மதியாகவும் இருக்க முடியல, ஒரு ஆனந்த அனுபவத்துலேயும் இருக்க முடியல. ஆனால் நம்ம ஆன்மீகத்தில் இருக்கோம்னுட்டு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். என்ன பண்ணுறது, என்ன பண்ணணும்னு தெரில. யாருக்கு நண்பர்கள்ட்ட கேட்டாலும் எல்லாருமே யார் சொல்கிறாங்க, தியானங்களை தான் பண்ண சொல்கிறாங்களோ ஒழிய என்ன பண்ணணும்னு யாருமே சொல்ல தெரியல. எந்த நூல்களை படித்தாலும் சரி, எந்த எத்தனை எத்தனையோ ஞானிகளுடைய டாக்கை கேட்டாலும் சரி, எல்லாருமே ஏதோ அவங்கள அறியாமலேயே ஒரு நல்ல நிலைக்கு தான் நம்மளை வந்து வழிகாட்டுறாங்களொழிய நம்மளை வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத யாருமே சொல்லலை. அப்போ நானும் பிறகு என்ன பண்ணணும்னு எனக்கே தெரில. பிரச்சனையான நேரத்தில் பிரச்சனையை தான் சந்திக்க வேண்டியிருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தான் போக வேண்டியிருக்கு. நம்ம அந்த மனசை நல்லா வச்சுக்கிட்டுறதுக்குள்ள முயற்சியும் நம்மளால் பண்ண முடியல. இப்படியே பார்த்தோன்னு சொன்னால் பழையபடியும் வருஷம் கிடக்குது. இப்போ இந்த ஆனந்த பரவச நிலை கடந்ததுக்கு பிறகும் வருஷம் ஏறிட்டே போகுது. என்ன பண்ணணுங்கிறது தெரியாதபடியே குழப்பம். பத்து வருஷம் பத்து வருஷம் ஒரு நாள் குழம்புனா ரெண்டு நாள் குழம்புனா இல்லை, பத்து வருஷம் குழம்பியிருக்கேன். என்ன பண்ணணும்னு தெரியாமல் பத்து வருஷம் குழம்பியிருக்கேன். கடைசியில் பத்தாவது வருஷம் முடிவில் என்னாச்சுன்னு சொன்னால், அப்போ வந்து இப்போ நாற்பத்தெட்டாவது வயசில் நாற்பத்தி ஏழாவது வயசில் அந்த பரவச நிலை ஏற்பட்டது. அது நாற்பத்தெட்டாவது வயசு வரைக்கும் ஓடிச்சது. நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தெட்டாவது வயசு வரைக்கும் ஒரே குழப்பம்தான். என்ன பண்ணணுன்னே தெரில. எதை செஞ்சாலும் தப்பு தானே தோணுது. நான் ஒன்று நல்லதும் செய்ய முடியல, தப்பாகவும் இருக்க முடியல. என்ன பண்ணனே தெரியாமல் குழப்பம் குழப்பம்னு குழப்பமாக குழப்பமாக இருந்துகிட்டே இருக்குது. ஐம்பத்தெட்டாவது வயசில் ஒரு நாள் சாயங்காலம் ஒரு சர்வசாதாரணமான பிரச்சனை, ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியாத ஒரு சர்வசாதாரணமான பிரச்சனை. அந்த பிரச்சனை ஏற்படும் பொழுது எனக்கு ஒரு மனசில் ஒரு வேதனை வருது. இப்படி ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியலை, மனசும் வேதனைப்படுது, ஒரு தியானம் பண்ணி நல்ல நிலையில் இருக்கவும் முடியலங்கிற நிலையில் எனக்காக ஒரு முடிவு வருது. எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நம்ம மனசு வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கணுமா, நிம்மதி இல்லாமல் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். பயம் வருதா இருந்துட்டு போட்டோம், வருத்தம் வருதா இருந்துட்டு போகிறோம், டென்ஷன் வருதா இருந்துட்டு போட்டோம், எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நான் எதுவுமே பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண போகிறதில்ல என்னட்டு சொல்லி கம்ப்ளீட்டாக நான் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறேன். அந்த நிலையில் என்னாச்சுன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் எனக்கு ஏற்படும். ஏன்னா நான் எடுத்தது முடிவு இதுதான், எதுவுமே எப்படி வேணாலும் இருந்துட்டு போகும். நான் என்னை நல்லா வச்சுக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை, எப்படி வேணாலும் இருந்துட்டு, பயம் வருதா, வருத்தம் வருதா, கோபம் வருதா, எது வேணாலும் வந்துட்டு போகும். நான் என்னையை நல்லா வச்சுக்கணுங்கிற முயற்சி எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லி நான் எல்லாத்தையும் தூக்கி போடுறேன். ஆனால் மனசு வந்து வேற ஒரு வகையான ஏங்குது. அப்போ எனக்கு ஒன்றும் தோணலை, என்னடா நாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டோமே, ஆனால் வேறு மனசு வந்து வேறு மாதிரி ஒரு ஏக்கம் ஏங்குதே, சரி ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குங்கிறது எனக்கு ஃபுல் புரிஞ்சுக்கிட்டது. சரி என்ன தான் ஆகுது பார்ப்போம் நீ சொல்லி நான் அதை டிஸ்டர்பே பண்ணலை. அது என்ன தான் நடக்குதுங்கிறத நான் அதை கண்டுக்கிடவே இல்லை. என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம். ஏன்னா நாம முடிவுக்கு வந்தோம், எது வேணாலும் எப்படி வேணாலும் நடந்துட்டு இருக்கும்போது என்னுடைய மன ஏக்கத்தை நான் கண்டுக்கிடவே இல்லை. எப்படி வேணாலும் இருந்துட்டு ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன தான் நடக்கு பார்ப்போம்னு சொல்லி ஒரு ஆறு மாதம் அப்படியே வெயிட்டிங்கில் போட்டேன். ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன ஏற்பட்டதுங்கிறத நான் ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் உண்மையிலே ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிறதே அப்புறம் தான் தெரிஞ்சு.
Sri பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.